உசிலம்பட்டி அருகே பெற்ற மகளையே வீட்டில் அடைத்து வைத்து பாலியல் பலாத்காரம் செய்து வந்த தந்தையை போலீசார் கைது செய்துள்ளனர். தேனி மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள கொப்பிலிப்பட்டியைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் தன்னுடைய முதல் மனைவிக்கு பிறந்த மகளை மதுரை காளவாசலில் உள்ள ஹோம் ஒன்றில் சேர்த்து படிக்க வைத்துள்ளார். இந்த நிலையில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு வீடு திரும்பிய மகளை அவரது இரண்டாவது மனைவி பாண்டியம்மாள் வீட்டிற்குள் அனுமதிக்கவில்லை என்று தெரிகிறது. சுப்பிரமணி தன்னுடைய மகளை தோட்ட வீட்டில் தனியாக தங்க வைத்துள்ளார். தனியாக இருந்த மகளை சுப்பிரமணி பாலியல் பலாத்காரம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. வெளியே செல்லும் போது அவர் மகளை வீட்டிற்குள்ளேயே பூட்டிவிட்டு சென்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. பல நாள் கொடுமை அனுபவித்து வந்த அந்த சிறுமி எப்படியோ அங்கிருந்து தப்பி வந்து தனக்கு நேர்ந்த கொடுமைகளை ஊர் பெரியவர்களிடம் முறையிட்டு அழுதுள்ளார். அவர்கள் உசிலம்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமியை ஒப்படைத்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சுப்பிரமணியை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உப்புளிவெட்டியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் என்பவர் அவர் பெற்ற மகளையே சினிமாவில் பார்த்திருக்கின்றோம், நாடகத்தில் பார்த்திருக்கின்றோம். ஆனால் பெற்ற மகளையே கற்பழித்த கொடூரம் உசிலம்பட்டி பகுதியில் நடந்திருக்கின்றது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படிப்பட்ட குற்றவாளிகளை நாட்டிலே நடமாட விடுவது நமக்கு அவமானமாகும். இது சம்பந்தமாக யாரும் ஆஜராகக்கூடாது என்பது குறித்து எங்களது சங்கம் கூடி முடிவு செய்துள்ளோம். இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஒரு மறுவாழ்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்கின்றோம்.